Ananda.1000 நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் அடுப்பில்லா சமையல், சுரை தயிர் சாதம், வெண்டை masala, வாழைக்காய் சாப்ஸ் செய்வது எப்படி என்ற இணைய வகுப்பினுடைய சிறு தொகுப்பை இங்கே வழங்கியிருக்கின்றோம். இதில் தேவையான பொருட்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நீங்கள் தயார் செய்து கொண்டு இதை பார்த்தே நீங்கள் வீட்டில் இந்த அடுப்பில்லா சமையல் செய்ய தொடங்கலாம். தோல் சீவி துருவிய சுரக்காய், தேங்காய் பேஸ்ட், மல்லி இலை, இஞ்சி துருவல், அது சுவைக்கு எலுமிச்சைப்பழமும் உப்பும் நீங்கள் எடுத்துக்கொண்டு, இப்பொழுது தேவை அவல். வெள்ளை நைஸ் அவலை நீங்கள் எடுத்து ஒரு கப்பளவு எடுத்துக்கிட்டு அதை தண்ணீர் ஊற்றி ஒரு அலச அலசிட வேண்டும். சுத்தமாக இருந்தால் அப்படி கூட பயன்படுத்தலாம். தண்ணீர் ஊற்றியுடன் ஒரு அலச அலசி விட்டு அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கொண்டால் இப்போது அவல் தயாரான நிலையில் வந்த பின் அலசி ஊற்றிருங்க. ஊற்றி எடுத்துட்டு இப்போ அதில் நீங்கள் செய்ய சேர்க்க வேண்டியது துருவல், சுரக்காய் துருவல். இந்த சுரக்காயுடைய அற்புதமான மருத்துவ குணம் இருக்கின்றது. சிறுநீரகத்தை, உங்களுடைய சிறுநீரகத்தை ஒரு நன்கு செயல்படுத்துவதற்கு, நீரை பிடிப்பதற்கு இதை நீங்கள் அந்த சுரக்காயை இயற்கையை பயன்படுத்தும் போது அது மருந்தாக உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். அப்போ இதில் போட்டு நல்லா கலந்து கிளறி விட்ட பின் அடுத்ததாக நீங்கள் இதன் மேல் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருப்பீங்க. அது இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஊற்றிக்கங்க. இந்த தேங்காய் பேஸ்ட் ஊற்றணும். ஊற்றி இதே மாதிரி இதே மாதிரி அதையும் கிளறி விட்டுங்க. அப்போ அவல், சுரைக்காய், தேங்காய் பேஸ்ட், அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட், உழுது நாங்கள் நைஸாக மையாக அரைத்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி இதை கிளறி விட்டுருங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட்னாலே தேங்காய்னாலே ஒரு அற்புதமான ஒரு நா நாட்டு காய்கறியில் எலும்பு மண்டலங்களுக்கு உகந்த காயாக இது மருத்துவர் சொல்கிறாங்க. இது மூட்டு இணைப்புகளையும் நமக்கு எலும்புக்குள்ள மஜ்ஜைகள், அந்த மஜ்ஜைகளுக்கு தேவையான ஊக்கம் சத்து கொடுக்கக்கூடியது. நம்முடைய பலகீனமாகின்ற பொழுது, உடல் சக்தி இழக்கின்ற பொழுது அந்த சக்தியெல்லாம் மஜ்ஜையில் இருந்தால் நமக்கு என்ன பண்ணும், அது நமக்கு கிடைக்கிது. அப்போ அந்த தேங்காய் பேஸ்ட் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது இயற்கையாக நமக்குள்ளே செல்லும்போது அதோடைய முழுமையான சத்துக்கள் உடம்புக்கு அது கொடுத்துரும். இப்போ அந்த சுவைக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சப்பழ சாறை பிழியணும். இப்போ தயிர் சாதம்னாலே புளிப்பு சுவை உடையது. அந்த புளிப்பும் உப்பும் சேர்த்து இஞ்சி துருள் போட்டிருக்கு. அந்த இஞ்சி துருளையும் சேர்த்து எலுமிச்சை சாறு, அடுத்து அந்த சுவைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அதோடைய தண்ணி வந்து லெவல் வந்து அந்த இப்போ இப்போ தான் போட்டிருக்கோம். இது அவல் ஊறி சாதம் அமைப்பில் வரும்போது தண்ணி அதை லேசாக முங்குற அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அது என்ன ஆயிரும், அது சாதமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான அப்படியே பார்த்தீங்கன்னா தயிர் சாதமாக சுவை கிடைக்கும். இந்த சுரக்காய், தேங்காய், அவல் சேர்கின்ற பொழுது உடம்புக்கு ஒரு ஒரு வேளை உணவினுடைய சத்துக்கள் நிறையா கிடைச்சிருது. மல்லியெல்லாம் நான் கிள்ளி போட்டு நல்லா கிளறி வச்சாச்சுன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது பயிற்சியும் போது அவர்கள் சகுந்தலா அவர்கள் செய்து காமிச்சாங்க. இதை நீங்கள் செய்கிறதா இருந்தால் நீங்கள் இதோடு சேர்த்து அந்த மேலே ஒரு மாதுளை பழத்துடைய முத்துக்களை போட்டால் இன்னும் பார்க்குறதுக்கும் சுவையிலும் நல்லா இயற்கை கிடைக்கும். இவ்வாறாக நீங்கள் சுரக்காயும் தயிர் சாதம் செய்து கொண்டு நீங்கள் அன்றாட உணவில் பயன்படுத்த. அடுத்து வெண்டைக்காய் masala செய்கின்ற முறையை பார்க்கலாம். வெண்டைக்காயை கீறி கொள்ள வேண்டும். தலைப்பகுதி வால்பை விட்டுவிட்டு அதை வெட்ட வேண்டாம், அதை கீறினா போதுமானது. நடுப்பகுதி கீறி விட்டு இப்பொழுது அதுக்கு மசாலை நாம் தயாரிக்கப் போகின்றோம். இந்த masala முக்கூட்டு பொடி என்று நம்ம வைத்துக்கொள்வோம் இயற்கை உணவுகளே. அது பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அவல் இவைகள் சேர்ந்த ஒரு கலவை பொடி தான் அந்த முக்கூட்டு பொடி. இதை அந்த பவுடரை போட்டு அதுக்கு மேலே தேங்காய் துருவலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் தூள் போட்டுக்கிட்டு அதில் இப்போ கரம் masala, அடுத்து மிளகு, சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இவைகளாம் கலந்து கொஞ்சம் இஞ்சி துருவலை சேர்த்துட்டிங்கன்னா masala பொடி போட்டுருக்குறாங்க. கரம் masala, மல் சீரகப்பொடி, அடுத்து மிளகு பொடி, அடுத்தபடியாக மஞ்சள் பொடி. மஞ்சளுங்கிறது நம்ம எல்லா உணவும் சேர்க்கக்கூடியது. இந்த மஞ்சள் கண்டிப்பாக நம்ம உடம்புல சேர்க்கணும். நான் எப்போ வந்து பச்சை மிளகாவும் வடை மிளகாவும் சேர்க்குறோமோ அப்போல்லாம் மஞ்சளும் எங்கே அவசியமாயிடுது உடம்புக்கு. உப்பு தேவையான உப்பு இவளை சேர்த்து நன்கு ஒரு கலவை கிளறிக்கொள்ளுங்கள். கொஞ்சம் நீங்கள் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நெய். ஏன்னா இன்றைக்கி எதுவுமே ஒரு சமைத்த சுவை தேவைப்படுகிறது. இயற்கையாக உணவாக இருக்கணும், சமைத்த சுவை இருக்கணுங்கிறதான் நம்முடைய நம்ம இங்கே கடைபிடிச்சிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இயற்கையாக முழுமை கொடுக்க முடியாது. இயற்கை உணவுங்கிறது முழுமையாக கொடுக்க முடியாது. ஆனால் இயற்கை உடம்பை பாதிக்காத அளவு உணவுகளை எப்படி தயார் பண்ணுவதுதான் நம்முடைய இந்த பயிற்சி நோக்கமாக இருக்கின்றது. முடிந்த அளவுக்கு நாம் சமைக்காமல் அந்த சத்துக்கள் சிதையாமல் மருத்துவ குணத்தில் கொடுக்கணுங்கிறதான் நம்ம நோக்கமாக இதை தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த வெண்டை மசாலாவுக்கு தேவையான ஒரு முக்கூட்டு பொடி முக்கூட்டு பொடி அதையும் அதோட masala ஐட்டங்கள் சேர்த்து கரம் masala, மிளகு, சீரகப்பொடி, மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நெய் விட்டு தேங்காய் தூள் போட்டு கலரி இப்போ அந்த வெண்டைக்காயில் கீரை வெண்டைக்காயில் போடணும். ஆனால் இந்த பயிற்சியில் என்ன வருதுன்னா, தலைப்பகுதியும் வெட்டப்பட்டிருக்கின்றது, வால்பை வெட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது தேவையில்லை. தலைப்பு இரு இருந்தால் மட்டுமே அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா பிடிப்பதற்கும் அதை உண்பதற்கும் சரியாக இருக்கும். அதனால் கீறி விட்டால் போதும். கீறி விட்டு அது கீறின பகுதியில் நீங்கள் அதை masala ஃபுல்லாக ஸ்டஃப் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். எவ்வளோ ஸ்டஃப் பண்ண முடியுமோ ஸ்டஃப் பண்ண போதுமானது. அதே பார்த்தீங்கன்னா சுயாத்தான் இருக்காது, masala சுயாத்தான். இப்போ அந்த வெண்டை தனியப்பட்ட வெண்டைக்காய் சாப்பிட்றதுங்கிறது ஒரு வகையில் நமக்கு நல்லதாக இருந்தாலும், ஆனால் மக்களுடைய நம்முடைய வீட்டில் உள்ள அன்பர்கள் நண்பர்கள்லாம் சுவைங்கிற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அந்த சுவை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த சுவையோடு சாப்பிடுகின்ற பொழுது ஒரு உணவாகவும் மருந்தாகவும் நமக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த வெண்டைக்காய் வந்து நாளமுள்ள நாளமுள்ள சுரபிகளுக்கு இது ஒரு மருந்து. நாளமுள்ள சுரபிகள், நாளமில்லா சுரபிகள், நாளமுள்ள சுரபிகள் இருக்கும். அதுக்கு எது மருத்துவம் கேட்டிங்கன்னா இந்த வெண்டைக்காய் தான். இது மூலியம் சுரபிகள் நல்ல செயல்பாட்டுக்கு வரும். நம்முடைய வேறு சுரபிகள், கண்ணீர் சுரபிகள், இப்படி நாளமுள் நாளமுள்ள சுரபிகளுக்கு நல்ல செயல் ஊக்கத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த வெண்டைக்காயுடைய மருத்துவ குணமாக சொல்கிறாங்க. இப்போ டெய்லி ஒரு ரெண்டு மூணு வெண்டைக்காயை நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ தயிர்ச்சா பண்ணியிருக்கோம், தயிர்ச்சாதுக்கு ஏற்ற ஒரு வெண்டைக்காய் பக்க உணவாக இது கண்டிப்பாக நமக்கு பயன்படும் என்று நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம். அடுத்தபடியாக வாழைக்காய் சாப்ஸு எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பிஞ்சு வாழைக்காயை நம்ம ஒரு chips உ எப்படி நம்ம சீவுறோமோ அந்த மாதிரி நறுக்கியோ அந்த சீவலை வச்சு சீவியோ நீங்கள் வச்சுக்கோங்க. இது நல்லா லேசாக உணர்ந்த பிறகு இதில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல ஒரு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் நெய்யை எடுத்துகிட்டு லேசாக இது மாதிரி எண்ணெய் அந்த எண்ணெய் பசை லேஸ் படுற மாதிரி அளவுக்கு நீங்கள் ஊற்றினா போதும். தேங்காய் எண்ணெயையும் நெய்யையும் நல்லா என்ன பண்ணலாம், அது லேசாக பெரட்டி எடுக்கணும். அந்த பெரட்டினால அது என்ன ஆயிரும், அந்த எண்ணெய் பசை எல்லா இடத்துலையும் ஒட்டிட்டு நிற்கும். நம்ம வாழைக்காய் chips சாப்ஸு நம்ம நம்ம வீட்டில் செய்யும்போது கடை வாங்கும்போது ஃபுல்லாக எண்ணெயில் போட்டு வறுத்து பொரித்து எடுத்து தருவாங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ஒரு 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 விதமான கடினத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ லிவருக்கெலாம் நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிட்டாலே போதும், லிவருக்கு வந்து அது ஜீரணமாகறதுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் டயத்தை எடுக்கும், அது முழுமையாக ஜீரணமாகிறதுக்கு. அப்போ நமக்கு ஜீரண மண்டல கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரடியாகவே நம்ம எண்ணெயை வந்து இயற்கையாக அடுப்பில்லா சமையலை அந்த எண்ணெய் அவசியம் நமக்கு வந்து கொழுப்புங்கிறது தேங்காய் நெய் கொழுப்புலாம் நமக்கு உடம்புக்கு அவசியமான ஒரு சத்துக்கள். சத்து சமநிலையில் கொழுப்பு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமானது. அது எந்த வகை கொழுப்பு எவ் எவ்வளோ பயன்படுத்தினா வரும். இப்போ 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 ஒரு masala பொடி தயாரிக்கணும், அதுக்குள்ள masala பொடி சாப்ஸுக்கு உண்டான masala பொடி தயாரிக்கிறோம். நம்ம முக்கூட்டு சூரணம் முக்கூட்டு பொடி சொன்னோம் இல்லையா, அதாவது பொட்டுக்கடலை, வறுத்த வேர்க்கடலை, அவல் இவற்றை சேர்த்து அரைத்த பொடி. இவற்றை நீங்கள் கொஞ்சம் கரம் masala, மிளகு சீரக பொடி, மஞ்சள் பொடி போட்டு நீங்கள் கலந்து உப்பு போட்டு டேஸ்ட் கொண்டு வந்தால் போதும். இப்போ அந்த போடும்போது தேங்காய் சேர்த்து இது தேங்காய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, வெறும் பொடி தான். அந்த பொடி சுவைகளோடு நான் masala பொடியோடு கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணி நமக்கு டேஸ்ட் தெரியும் எந்த அளவுக்கு உப்பு காரம் இருக்குங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை டேஸ்ட் பண்ண பிறகு நல்லா ஒரு பதமான இட்லி பொடி மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். வந்தவர் என்ன பண்ண போகிறோம், அதை அப்படியே நம்ம சீ வச்சு எண்ணெயில் இருக்கிற இதில் போட்டு பேட்டி எடுக்க போகிறோம், அவ்வளோதான். எல்லா பக்கம் இருக்க மாதிரி தூவிட்டு அப்படியே நீங்கள் அந்த கைகளாலேயே விரவி பரட்டி எடுத்தீங்கன்னா எல்லா பாகத்துலையும் அந்த masala ஒட்டிக்கிட்டு அது ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் என்ன ஆயிரும். சாப்ஸு போட்டால் எப்படி உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும், அந்த டேஸ்ட் இதில் சாப்ஸ் கிடைச்சி போகுது. இதோடைய மருத்துவ குணம் கேட்டால் பிஞ்சு வாழைக்காய் எடுத்து பண்ணும்போது இது வந்து இதயத்தின் செயல்பாட்டு இது இதயத்தினுடைய செயல்பாட்டுகளை மேம்படுத்தி இரத்த குழாய் நாளங்களை உள்ள கொழுப்பு அடப்பையெல்லாம் கரைக்கக்கூடிய விதத்தில் இந்த வாழை பிஞ்சுக்கு ஒரு சக்தி உண்டு, ஒரு மருத்துவ குணம் உண்டு, அதுவும் கிடைக்கும். அப்போ நம்ம டெய்லி நம்ம உணவு கையில் இந்த மாதிரி சமைக்காமலே அந்த உயிர் சத்துக்களும் தாது சத்துக்களும் சிதையாமலே மருத்துவ குணத்தோடு நாம் உண்ணுகின்ற பொழுது இந்த நோயற்ற வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இப்போ ஒரு எளிமையாக சுலபமாக நம்ம ஈஸியாக செய்ய முடியுது. ஒருவேளை இயற்கை உணவு என்ற அடிப்படை வரும்போது இந்த சுரக்காய் தயிர் சாதம், வெண்டைக்காய் masala, அடுத்து சாப்ஸ், வாழைக்காய் சாப்ஸ். அப்படி நமக்கு வரும்போது என்ன பார்க்குறதுக்கே ஒரு வேளை ஒரு உணவுக்கு தேவையான எல்லாம் இங்கே இருக்கின்றது. அதனால் நம்முடைய பாரம்பரியமே உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற அடிப்படையில் தான் நம்ம உணவுகளை எல்லாம் மகான்களும் காட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் உணவு எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ அந்த சுரை தயிர் சாதத்துக்கும் வெண்டைக்காய்க்கும் சாப்ஸ், வெண்டை masala சாப்ஸ், அதை தொட்டுக்கிறதுக்கு கலந்து சாப்பிட்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணவாக ஒரு வழி இயற்கை வர முடியும். இதில் இந்த இதே இதில் இந்த masala மிச்சம் இருக்குது. இதை வைத்துக்கொண்டு என்ன அந்த சுரக்காயுடைய தோல், அந்த தோல் நம்ம வந்து வேஸ்ட் பண்ண அவசியம் இல்லை. இந்த சுரக்காய் தோல் இருக்கும், அந்த தோலை வைத்து கூட என்ன பண்ணலாம், ஒரு துவையல் செய் செஞ்சுக்கலாம். அப்போ அந்த masala தயார் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த தோலை வச்சு கூட அந்த masala மீத masala சேர்த்து ம் மீதுக்கு masala சேர்த்து அந்த சுரக்காய் தோல் சே தோலை சேர்த்து மிக்சியில் நீங்கள் போட்டு அரைச்சிட்டிங்கனால் அது துவையல் தான். அதில் நீங்கள் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா சேர்க்குறது, கொஞ்சம் தக்காளி கூட சேர்த்து கூட என்ன பண்ணால் அரைச்சிக்கலாம். அந்த புளிப்பு சுவைக்கு இல்லை எலுமிச்சப்பழம் புழிஞ்சிக்கலாம். அது போய் எக்ஸ்ட்ரா காரத்துக்கு நீங்கள் மிளகு சீரகம் எதாவது போட்டு கூட இஞ்சி எல்லாம் சேர்த்து அதோட சேர்த்து நீங்கள் அரைச்சி கொண்டு வந்துட்டீங்கன்னா துவையல் ரெடி ஆயிடுச்சு. துவையல் ரெடி பண்ணி இப்போ ஒரு உணவில் அங்கே அந்த அந்த நேரம் செய்யும்போது செஞ்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு கெஸ்ட்டாக ஒரு அம்மா வந்திருந்தாங்க. உடனே அவங்களுக்கே பரிமாற தொடங்கி ஒரு தயிர் சாதம், வெண்டைக்காய் masala, அடுத்து வாழைக்காய் சாப்ஸு, அடுத்து சுரக்காய் தோலுடைய துவையல், இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து அதோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு அருமையான சுவை கிடைக்கும். அவங்க சாப்பிட்றாங்க. இந்த சாப்பிட்டது அனுபவத்தை சொல்லும்போது நமக்கும் இங்கே நிறைவாக இருந்தது. அப்போ இணைய வகுப்பு மூலியமாக இது தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்போ ஒருவேளை இயற்கை உணவு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுடைய ஜீரண மண்டலங்கள், செரிமான மண்டலங்கள்லாம் மலச்சிக்கல் இல்லாமல் அஜீரணங்கள் நீங்கி எல்லா மருத்துவ குணத்தோட ஒருவேளை இயற்கை உணவு சாப்பிடுகின்ற பொழுது சத்துக்கள் குறைபாடு உங்களை விட்டு நீங்கிவிடும். இதை செய்து காமித்த ராஜபாளையம் சகுந்தலா அவர்களுக்கு நன்றி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank for வாட்சிங். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.